வணக்கங்க. 29/6/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க, காங்கேயம் மாட்டுக்கு காங்கிரேஜ் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. வயசு 12 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. ஒரு 50% காங்கேயம் 50% காங்கிரேஜ் அந்த மாதிரி தான் இருக்குதுங்க. தலையீத்தில் காங்கேயம் மாடு வேலைக்கு ஒரு 1.5 அதிகபட்சம் 2 கறந்ததுன்னா இது வந்து 2லேருந்து 2.5 லிட்டர் கறக்குங்க. பால் கொஞ்சம் திடமாக இருக்குங்க. 2 மாடுகள் கிராஸ் ஆனாலே எப்போவுமே அந்த மாட்டினுடைய பால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு காங்கேயம் காங்கிரேஜ் கிராஸில் கிடாரி கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வயசு 12 மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன சந்தேகம் விளக்கம் இருந்தாலும் கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் சொல்லிடுங்க. உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். நீங்கள் காலதாமதமாக ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து வண்டியில் வரும் பொழுது ஏதாவது ஒரு சூழல்னால வேண்டான்னு நீங்கள் சொல்லும்போது தான் எங்களால் அந்த மாடோ கண்ணும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. வெளியூர்களையும் வெளிநாடுகளையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக மாடுகள் கன்றுகள் வாங்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு இந்த மாடு நம்ம வீட்டுக்கு ஆகுமா செட் ஆகுமா வாங்கலாமான்னு கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். கேட்காம நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் வீட்டில் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடமான சூழல் ஆயிடுதுங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த பதிவை இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லிட்டு வர்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 6 பல்லுங்க, 2ஆம் நீத்துங்க, 9 மாதம் சினைங்க. நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. நல்ல புறவி ஏற்றம், வால் பார்த்திங்கன்னா நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுருக்குறாங்க. ஒரு 10 நாள் கன்று போட்டு அணைச்சி கறந்துருக்காங்க. அதுக்கப்புறம் அணைக்காமல் பால் கறந்துருக்குறாங்க. ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. பல்லு 6 பல்லு, சினை 9 மாதம், காளை மயில காளை. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் இருக்குதுங்க. இன்னும் மாடு வந்து ஒரு சுற்று பெருசாகுங்க. பல் சேரும்போது இன்னும் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டாக இருக்கும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. காங்கேயம் வேணும், நல்ல பால் வர்க்கமாக இருக்கணும், இளம் பொருளாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கணும், நல்ல ரெட்டத்தமிழில் ரெட்டநாடி உடம்புல இருக்கிற மாடாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. மாடு நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குங்க. தலைச்சன்லேயே கண்ணுக்கு போக காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துருக்குங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக 45,000 ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட்டு கணத்தில் இருக்குது.
உங்களுக்கு காங்கேயம் மாடு பல்லு பாக்கியில் நேரம் 2 லிட்டருக்கு கூடுதலான கறவையில் ரெண்டாம் நீத்தில் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. கால்நடை தீவனங்களை விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வந்து வருதுங்க. இரண்டு விதமான தீவனங்களுமே வந்து நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் 45 கிலோ பேக்கிங், 6 பொருட்கள் கலந்தது, 30 நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருப்பது 570ங்க. ட்ரை தீவனம் 45 கிலோ பேக்கிங் 1100 ரூபாய்ங்க விற்பனை விலை, டெலிவரியோடு சேர்த்து 3 மாதத்து வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. இது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் வாங்குறீங்கன்னா நம்மளுடைய தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா உங்களால் மிச்சம் பண்ண முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர் கிடாரிங்க. கிர் சினையூசி போட்டு 3 மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சினை பார்க்குறவங்கள வர சொல்லியிருக்கிறோம். வீடியோ வர்றதுக்குள்ளே சினையா இல்லையாங்கிற விவரத்தை நம்ம சொல்லிடுறோங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, கிர் சினையூசி போட்டு 3 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரிங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பக்குவமாக பராமரிக்கலை, அதனால் கடைசி ஒரு 20 to 30 நாள் மட்டும் கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ப்ரீடு குவாலிட்டி, பல்லு 4 பல்லு, சினையூசி போட்டு 3 மாதம், கிரு சினையூசி போட்டு 3 மாதம் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு 2.5லேருந்து ஒரு 3 லிட்டர் பால் கறக்குங்க. நம்மகிட்ட வந்து இப்போ ஒரு 40 நாளாக நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஒரு 8.5 மாதம் சினையில் வாங்கினோம். இன்றைக்கி நல்லா மடி வந்துருச்சு.
ஈத்து மூணாம் ஈத்து, தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு. 9 மாதம் சினை, 10 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். வேலைக்கு 2.5லேருந்து ஒரு 3 லிட்டர் கறவை கறக்குங்க. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. நிறம் பார்த்திங்கன்னா இந்த குறா நிறத்தில் இருக்குங்க. பொதுவாக இந்த குறா நிறத்தில் இருக்கிற மாடுகள் எல்லாமே நம்ம சொல்கிறத விடவே பால் வந்து கூடுதலாக தான் கறந்துருக்குதுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. பல் இப்போ தான் சேர்மானமாக இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று போட 10 நாள் டைமு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. பாலோட அளவீடு ஒரு வேலைக்கு 2.5லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. விற்பனை விலை 44,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். sivagiri cattle farm அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா பெருந்துறையிலேருந்து 30 கிலோமீட்டருங்க. ஈரோடு போகாமே நேராக வந்துடலாம். காங்கேய வழி வந்தீங்கனாலும் நேர் முத்தூர் வந்து சிவகிரி வந்துடலாம். அதுக்காக தான் மேப் போடுங்க அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே சொல்கிறோம். நம்ம வீட்டு வாசலுக்கே வந்து சேர்ந்துருங்க. வெளிச்சத்தில் எப்போ வேணாலும் வரலாம். காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்ச மாடுகளுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கொம்பு கட்டி எல்லாம் புதுசு போட்டு தான் அனுப்புகிறோங்க. அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு தான் அனுப்புகிறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான kangeyam mayilai kalai kanuங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பயிர் தொங்கல் கிடையாதுங்க. கண் நல்ல பெருவட்டான கண், நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்குதுங்க. 12 மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் கிடையாதுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு ஏற்ற தரமான ஒரு kangeyam mayilai kalai கன்றுங்க. காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாம். 12 மாதமான kangeyam mayilai kalai kanu சுழி சுத்தம், விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க காங்கேயம் மயிலை காளைங்க. இனவிருத்திக்காக பயன்பாட்டில் இருக்குதுங்க. நல்ல கூறுவாரான காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஒற்றை கயிற்றில் பிடிக்க முடியாது, 2 கயிறு கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா இருந்த இடத்துலேருந்து இப்போ இடம் மாறினதுனால பாய்ச்சலில் இருக்குதுங்க. நல்ல மாடுகள் தாண்டது அருமையாக தாண்டும். வண்டி உழவு பழக்கமும் இருக்குதுங்க. லாடம் கட்டியிருந்து லாடத்தை வந்து கழட்டியாச்சுங்க. அது ஓட்டாதனால லாடம் கலந்து விழுந்துருச்சு. நல்ல கூறுவாரான காளை, நல்ல முக அமைப்பில் இருக்குது, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. காங்கேயத்தில் மயிலக்காலை பேர் சொல்கிற மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விலை 1,20,000 ரூபாய்ங்க. நம்மளுடைய நண்பர் அவங்களுடைய காலை காங்கேயத்துலேருந்து வந்திருக்குங்க. விற்பனை செஞ்சு கொடுக்கறதுக்காக நம்ம பதிவில் போட்டிருக்கிறோம். 4 பல்லு காங்கேயம் மயிலை காளை இனவிருத்தி பயன்பாட்டில் இருக்குதுங்க. வண்டி உழவு பழக்கம் பலத்தில் இருந்திருக்குது. லாடம் கட்டியிருக்காங்க. இப்போ லாடம் வந்து விழுந்துருச்சுங்க. தற்போதைக்கு மாடுகளுக்கு வந்து இனச்சேர்க்கைக்கு மட்டும் பயன்படுத்திகிட்டு இருக்குதுங்க. விற்பனை விலை 1,20,000 ரூபாய். நல்ல பாய்ச்சல் குணம் இருக்கிற காங்கேயம் மயிலை காளைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. ஒரு பெருங்கூட்டு காங்கேயம் சந்தன பிள்ளை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் ஆன செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. நம்ம கொடுத்த மாட்டோட கண்ணுங்க. இதனுடைய தாய் மாடு நாங்கள் கொடுத்தது தானுங்க. ஒரு பால் பண்ணைங்க. ஈரோடு மாவட்டம் திண்டலில் வந்து பால் பண்ணை வச்சுருக்காங்க. பால் தேவைக்காக தான் வச்சுருந்தாங்க. அதனால் கண்ணுக்கு வந்து அளவாக தான் பால் விடுவாங்க.
மாட்டுக்கு சினையூசி, காங்கேயம் சினையூசி போட்டிருக்கிறாங்க. போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 to 60 நாள் ஆயிருக்குதுங்க. கண்ணுக்கு 5 மாதம் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வேலைக்கு 1.5 லிட்டர் பால் வந்துட்டு இருக்குதுங்க. பூங்காம்பு நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. வண்டி எருதாட்டம் இருக்கும். ரெண்டே பல்லுங்க. சந்தன பிள்ளை, கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணுங்க. உங்களுக்கு கன்று மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். சினைங்கிறத நம்ம வந்து உறுதியாக இப்போ சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இன்னும் வந்து ஒரு 90 நாள் ஆனால் தான் முழுமையாக அது சினையாக இல்லையாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு காங்கேயம் சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கன்று வந்து செவலை கன்று, கிடாரி கன்று. வேலைக்கு 1.5 லிட்டர் கறக்குது. இளங்கறவையில் 2.5 2.5 லிட்டர் கறந்த மாடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 46,000 ரூபாய்ங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 46,000 ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க. பால் கறக்கிற வீடியோவும் பின்னாடி நம்ம இணைச்சிருக்கிறோம். முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் முடிவு எடுத்துக்கலாமுங்க.